கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு அதனுடைய பத்தாவது வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தேவன் அற்புதமானவர், அதிசயமானவர், நன்மைகளை செய்கிறவர். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமேன். வசனம் சொல்கிறது, நீங்க சும்மா இருப்பீங்க, யுத்தம் செய்கிறது என்னுடைய வேலை, உங்களுக்காக பரிந்து பேசுகிறது என்னுடைய வேலை, உங்களை வழி நடத்துகிறது என்னுடைய வேலை. அப்போ நானே தேவன் என்று நீங்க அறிந்து கொள்வீர்கள். ஆமேன். அநேக அற்புதங்களை நாம பைபிள்ல பார்க்க முடியும், அநேக அதிசயங்களை நாம பார்க்க முடியும். தேவன் நமக்காகவும் அற்புதங்களை செய்ய மாட்டாரா? நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு அதிசயம் நடக்காதா? நம்முடைய குடும்பத்துக்குள்ளும் ஒரு மாற்றம் வராதா? நம்ம குடும்பத்துல ரட்சிக்கப்பட மாட்டாங்களா? நம்ம வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படாதா? கல்வியில வெற்றி உண்டாகாதா? செய்கிற தொழில்ல ஒரு மாற்றம் வராதா? சூழ்நிலைகள் மாறாதா? வியாதிகள் மாறாதா என்று காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நானே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படியான ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென். நானே உங்களுடைய தேவன், உங்களை அழைத்த தேவன் நான் என்பதை நிரூபிக்கும்படியாக, உங்களை வேர் பிரித்த தேவன் நான் என்பதை தேசம் காணும்படியாக, உங்களை நிலைநிறுத்துகிற தேவன் நான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியான ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென். அநேக அற்புதங்களை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்ப்பது உண்டு. நம்பிக்கை வரும், விசுவாசம் வரும். என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவன் செய்வார் என்ற விசுவாசத்தோடு தேவ பிள்ளைகள் காத்திருக்கிறீர்களா? இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே தேவன் என்று நீ அறிந்து கொள்வாய். நீ மாத்திரமல்ல, தேசம், தெருக்கள், ராஜ்யங்கள் காணும்படியாக நானே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படியாக நீங்கள் அமர்ந்திருங்கள். ஆமென். யுத்தம் என்னுடையது, செயல்பாடு என்னுடையது. நான் உங்களுக்காக பரிந்து பேசுவேன், நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வேன், என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமீன். நீங்கள் ஏன் பின்ன ஏன் கலங்குகிறீர்கள்? நான் உங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமீன். அவருடைய கரத்துல விட்டுவிடணும். ரோமர்ல ஒரு வசனம் இருக்குது, நீங்க அமர்ந்திருந்து என்னுடைய செயலை பாருங்க, பழி வாங்குதல் என்னுடையது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அதை ஆண்டவர் செய்வார். நாம என்னுடைய பலத்தினால முடியும், என்னுடைய திட்டத்தினால முடியும், என்னுடைய பேச்சினால முடியும் என்று நம்ம இறங்கும் போது ஆண்டவர் சும்மா இருப்பார். எப்போ நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் வேணும், அதிசயம் வேணும், ரட்சிப்பு வேணும், மனமாறுதல் வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ அப்போ ஆண்டவருடைய கரத்துல நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயம் அவருடைய செயல் அற்புதமாயிருக்கும், அதிசயமாயிருக்கும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அவர்தான் பெரியவர் என்று, அவர்தான் நம்மை நடத்துகிறவர் என்று, அவர்தான் நம்மை போதிக்கிறவர் என்று, அவர்தான் நமக்காக இருக்கிற தேவன் என்று, அவர்தான் நம்முடைய தகப்பன் என்று அவர் செய்ய போகிற அற்புதம் நிரூபிக்கும். ஆமீன். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தருடைய திட்டத்தை பாருங்கள். நாம் ஆச்சரியப்படும்படியாக, தேசம் ஆச்சரியப்படும்படியாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமீன். வசனம் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க அமர்ந்திருந்து அவருடைய செயலை பாருங்க. நானே தேவன் என்று அவர் நிரூபிக்க போகிற காரியத்தை பாருங்க. நமக்காக யுத்தம் செய்ய, நமக்காக போராட, நமக்காக வாதாட, நமக்காக நீதியை நிறைவேற்ற, நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை நிலைநாட்ட, நம்ம வீட்டுக்குள்ள ரட்சிப்பை கொண்டு வர, நம்ம வீட்டுக்குள்ள பரிசுத்தத்தை கொண்டு வர தேவன் செய்ய போகிற காரியத்தை நீங்கள் பாருங்கள். நானே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, தேசம் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உற்சாகத்தோடு தைரியத்தோடு நீங்கள் பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமீன்.